ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர் வாழ்ந்து வந்தார். அந்த இளைஞர் வந்து விமான நிலையத்தில் பணி செய்து கொண்டிருந்தார். அந்த விமான நிலையத்தில் அவருக்கு என்ன பணி அப்படின்னு சொன்னால், விமானத்தை சுத்தம் செய்யும் பணி. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து விமானத்தினுடைய அந்த கேபின், விமானிகள் இருக்கக்கூடிய அந்த அறையை வந்து சுத்தம் செய்து கொண்டிருந்தார். இவருக்கு நெடு நாளாக ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த விமானத்தை வந்து நம்ம ஒரு நாள் பறக்க வைக்கணும், ஒரு நாள் இந்த விமானத்தை ஓட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடியது அவருடைய ஆசை, கனவாக இருந்தது. அந்த கனவுக்கு தீனி போடும் விதத்தில் ஒரு புத்தகம் அவருடைய கண்ணிலே தென்படுகிறது. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, விமானத்தை பறக்க வைப்பது எப்படி பாகம் ஒன்று அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. இவருக்கு சந்தோஷம், உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மகிழ்ச்சி பொங்கி குதிகலிக்குது. என்ன பண்ணுறாருன்னா, அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கிறார். அதனுடைய முதல் பக்கத்தை அவர் வந்து புரட்டுகிறார். அந்த முதல் பக்கத்தை புரட்டும் போது அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, என்ஜினை இயக்க சிற சிகப்பு நிற பொத்தானை அழுத்தவும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ இவர் சந்தோஷத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த சிகப்பு நிற பொத்தானை வந்து அழுத்தினார். அழுத்தும் போது உண்மையிலேயே விமானம் வந்து இயங்க துவங்கியது. அதாவது என்ஜின் வந்து இயங்க துவங்கியது. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆச்சரியத்துக்கு உச்சிக்கே சென்றார். காரணம், அவருடைய வாழ்க்கையில் இப்போதான் முதல்ல விமானத்தை ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போ புத்தகத்தினுடைய அடுத்த பக்கத்தை திறந்து பார்த்தார். விமானத்தை இயக்க நீல நிற பொத்தானை அழுத்தவும் என எழுதப்பட்டிருந்தது. உடனே பார்த்தாரு, சரி எதுவானாலும் நீல நிற பொத்தானை அழுத்துவோமேன்னு சொல்லி அழுத்தினாரு. பார்த்தீங்கன்னா விமானம் அப்படியே இயங்க துவங்கியது. அவருக்கு தலையும் புரியலை, காலும் புரியலை. என்ன பண்ணாருன்னா, அடுத்த பக்கத்தை திறந்து பார்க்குறாரு புத்தகத்தில். அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது? விமானத்தை பறக்க வைக்க பச்சை நிற பொத்தானை அழுத்தவும் என எழுதப்பட்டிருந்தது. மகிழ்ச்சியினுடைய உச்சத்துக்கே சென்ற அவர் அதை அழுத்தினாரு. உண்மையிலே விமானம் வந்து பறக்க துவங்கியது. முன் அவர் ஒரு மிகுந்த மன உற்சாகத்தோடு காணப்பட்டார். மகிழ்ச்சியில் வந்து அவர் வந்து திளைச்சிட்டே இருந்தார். ஒன்று ரெண்டு நிமிஷம் இல்லை, ஏறக்குறைய அரை மணி நேரம் வானில் வட்டமடித்த பிறகு அவருடைய மனம் திருப்தியானது. உடனே அவர் என்ன பண்ணார்? விமானத்தை தரை இறக்கணும் அப்படின்னு விரும்பினார். எப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த வானில் பறந்தபடியே அந்த புத்தகத்தினுடைய நான்காவது பக்கத்தை புரட்டினார். புரட்டும் போது அங்கே என்ன எழுதப்பட்டிருந்தது அப்படின்னா, விமானத்தை எவ்வாறு தரையிறக்குவது என்பதை அறிய அருகில் உள்ள புத்தக கடையில் இந்த புத்தகத்தின் தொகுதி இரண்டு கிடைக்கிறது, வாங்கி படிக்கவும்னு போட்டிருந்தது. ஆம் நண்பர்களே, இப்போது அந்த நபருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி இப்போ சிரிச்சிருக்க வாய்ப்புண்டு. இந்த கதையை தெளிவாக கேட்டிங்கன்னா நீங்கள் சிரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கூட. இந்த கதை வழியாக நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டோம்? அந்த விமானத்தை இயக்கியவரின் நிலை என்னவா இருந்திருக்கும்? இதையெல்லாம் நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து உண்மையிலே விமானத்தை இறக்கியிருப்பாரானா விமானத்தை இறக்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த கதையிலிருந்து நம்ம வந்து ஒரு பாடம் படிக்கணும். என்ன பாடம் அப்படின்னா, எதையுமே தெளிவாக கற்றுக்கொள்வதற்கு முன்பு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு துறையில் கால் வைக்கக்கூடாது. பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் ஒரு விஷயத்துல வந்து நம்மால வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு நிறைய நபர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, குறிப்பாக இன்னைக்கு இளம் சமுதாயம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு துறையில் கால் வைப்பதற்கு, அதாவது அதோடைய தெளிவை தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு கிடைத்த ஒரு தகவலை மட்டும் வைத்து சில விஷயத்துல இறங்குறாங்க. அது தொழிலாக இருக்கலாம் அல்லது இன்னொரு நிறுவனத்தில் வேலை செய்வதாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. எதையுமே தெளிவான புரிதலோடு அறிதலோடு நமது துறையில கால் வைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். எனவே அன்பர்களே, இந்த கதை உணர்த்தக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, எதையும் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள், முதுமையாக முழுமையாக இதை அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொண்டு அந்த துறையில கால் வச்சீங்கன்னா பத்திரமாக நீங்கள் எப்படி உயர பறக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் தரையிறங்கவும் முடியும். இல்லை அப்படின்னா ஒரு வேகத்தில் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறியில் நீங்கள் இறங்கி பண்ணிட்டு கடைசியில் எங்கே அந்த விஷயத்தை கொண்டு முடிக்கணும்னு தெரியாமல் நம்ம திணறிட்டு இருப்போம். இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும், ஒரு தொழிலுக்கும் பொருந்தும், வாழ்க்கைக்கும் பொருந்தும். அதனால் எல்லா விஷயங்களையும் தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் கால் வைங்க. நீங்கள் கால் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லி அடுத்த பதிவில் சந்திப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.